Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா ரோட்டு கடை மசாலா பொரி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். சிம்பிளாக ஈஸியாக குயிக்காக வீட்டிலேயே நம்ம செஞ்சிடலாம். வாங்க அதுக்கு என்னென்ன பொருள் சொல்லி பார்க்கலாம். வாங்க, ஒரு கப் பொரி எடுத்து வச்சுருக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் வேர்க்கடலை, வறுக்காத வேர்க்கடலைங்க. ஒரு கேரட்டை நான் திருவி எடுத்து வச்சுருக்கேன். கால் டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், மூணு பல்லு பூண்டு, கால் லெமனு, ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு சின்ன தக்காளி பழம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். உள்ள விதையை எடுத்துட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். மல்லித்தழை, கருவேப்பிலை. நம்ம இதை வச்சு தான் இன்றைக்கி ரோட்டுக்கடை பொரி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். வேர்க்கடலைலாம் வறுக்கிறதுக்கு நம்ம ஒரு கடாய் அடுப்பில் வச்சாச்சு. கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. நம்ம இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா எண்ணெய் காயட்டும். பாருங்கள், நமக்கு எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வேர்க்கடலை வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நமக்கு வேர்க்கடலை நல்லா வறுத்துட்டு இருக்கும். இப்போ நம்ம இதில் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நமக்கு பொட்டுக்கடலையும் வேர்க்கடலையும் நல்லா வறுபட்டுருச்சுங்க. பாருங்கள், இப்போ நம்ம பொரி வச்சுருக்கோம்ல அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா வறுத்துக்கலாம். லைட்டாக ஹீட் ஆகணும் மட்டும் போதுங்க பொரி. அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நமக்கு பொரி நல்லா ஹீட் ஆயிடுச்சுங்க. இப்போ அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து நம்ம ஒவ்வொரு பொருளை ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், தக்காளி, வெங்காயம், துருவன கேரட், மல்லித்தழை, கருவேப்பிலை, நம்ம வறுத்த பொரி, பொட்டுக்கடலை, வேர்க்கடலை அதை சேர்த்துக்கலாம்.
தனி மிளகாய்த்தூள், நம்ம நாலு பல்லு பூ பூண்டை இதெல்லாம் ஒன்று ரெண்டாக இடித்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி இடித்து போட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இடித்து போட்டுக்கோங்க. ஒரு பாதி சைஸ் லெமனை புழிஞ்சிக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஈஸியாக சிம்பிளாக சூப்பரான ரொட்டுக்கடை மசாலா பூரி ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கலரிக்கோங்க. நமக்கு சூப்பரான ரோட்டுக்கடை மசாலா பூரி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். என்னுடைய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இங்கே பாருங்கள், சூப்பரான டேஸ்டான ரோட்டுக்கடை மசாலா பொரி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். என்னுடைய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye. Taste வேறு லெவலாக இருக்குங்க. நீங்களும் என்னுடைய வீடியோ பார்த்து வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.